அனைவருக்கும் வணக்கம். ஸோ சூப்பர் ஸ்டார் பாலிசியில் இப்போ வந்து ப்ரிஃபர்டு பாலிசி என்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்றத இந்த இதில் நம்ம பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட்டர் குடும்ப பாலிசி தான், அதே பாலிசி தான், எந்த வித சேஞ்சுமே பண்ணலை. டைரெக்டாக அதில் போய் காமிக்கிறதுக்காக திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். ரெண்டு அடல்ட்டு ரெண்டு சில்ட்ரனு, எந்த வித பிஇடியுமே அவங்களுக்கு கிடையாது. ஸோ அடல்ட்டுடைய ஏஜ், அவங்க அப்பா வயசு முப்பத்தாறு, மனைவி வயசு வந்து முப்பத்தி மூணு, குழந்தைகளோட வயசு ஆறு நாலு. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய பிளான் வந்து ப்ரிஃபர்டு கேட்டகரியில் எடுத்திருக்கோம். இந்த ப்ரிஃபர்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பெனிஃபிட்டை பார்த்துருவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாலிசியில் பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா ரூம் ரெண்ட்டு ப்ராப்ளமே வராது. நீங்கள் ஏழரை லட்ச ரூபா கூட எடுக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் டாக்டர் ஃபீஸ் கிடைக்கும், டெஸ்ட்டு, மெடிசின், ஐசியூ சார்ஜ், இது எல்லாமே இதில் கவரேஜ் கிடைக்கும். மாடர்ன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கிடைக்கும், ஆயுஷ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கிடைக்கும். ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் தொண்ணூறு நாள், இது என்னன்னு பலருக்கும் தெரியாது. ஸோ ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்மிட் ஆகுறீங்கன்னா இன்னையிலேருந்து பேக் டேட், அதாவது இன்னைக்கு என்னது ஒரு நான் இந்த வீடியோ போடுற டேட்டு வந்து ஜூன் ஒரு பதினாலு. அப்போ இதுக்கு பேக் டேட்டு தொண்ணூறு நாள்னா May, April, March. So March பதினஞ்சாம் தேதியிலிருந்து இன்னைக்கு டேட்டு வரையும் நீங்கள் என்னென்ன டெஸ்ட் எடுத்திருப்பீங்களோ, என்னென்ன மெடிசன் சாப்பிட்ருப்பீங்களோ, அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்யலாம், கிளைம் பண்ணிக்கலாம். அதற்கு பேர் தான் ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்றது. அதுக்கப்புறம் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்றது நம்ம டிஸ்சார்ஜ் ஆனதுல இருந்து நூற்றி ஐம்பது நாள் டைம் இருக்கு உங்களுக்கு. ஸோ போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் நீங்கள் என்ன செய்யலாம், சப்மிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான டேஸ். இதே நீங்கள் எசென்சியல் பிளான்ல எவ்வளவு இருக்குன்னா முப்பது நாள் தான் கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் அறுபது நாள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். அடுத்து டே கேர், ஒரு நாளைக்கு போய் அந்த விஷயங்களை பண்ணிட்டு வரீங்கன்னா அதுவும் இதில் பண்ணிக்கலாம். ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட், வீட்டில் வந்து என்ன செய்யறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு இதில் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆர்கன் டோனர் கவர், உங்களுக்கு யாராவது டோனர் டோனர் இப்போ உங்கள் கிட்னி வந்து செயல்பாடு, ரெண்டு கிட்னியில் ஒன்று தான் வந்து செயல்படுது, இன்னொரு கிட்னி வந்து வேற யார்ட்டையும் வாங்குற மாதிரி இருக்குது. அப்போ அவருடைய ஆப்ரேஷன் செலவையும் நம்ம தான் ஏற்றுக்கணும். பட் நம்ம இன்சூரன்ஸு அதை ஏற்றுக்கும் அப்படின்றது தான் ஆர்கன் டோனர் எக்ஸ்பென்ஸு. அடுத்து domiciliary hospitalisation covered action. So இதுவும் நம்ம இதில் வந்து என்ன செய்கிறாங்க, கவர் பண்ணி கொடுக்குறாங்க. Road ambulance, so road ambulance ஆக்சுவலாக என்ன வருதோ அதை கொடுப்பாங்க. ஏர் ஆம்புலன்ஸு அதிகபட்சம் அஞ்சு லட்ச ரூபா வரையும் கிடைக்கும். எப்படி சார் ஏர் ஆம்புலன்ஸை நாங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ என்ன செய்றீங்க, சென்னையில் வெள்ளத்தில் மிதப்பீங்க. எப்போ அப்படின்னா நவம்பரு டிசம்பர் அல்லது ஜனவரி இந்த மந்த்தில் எப்போ வேணாலும் வெள்ளம் வரலாம், மழை பெய்யலாம். பேய் மழை பெஞ்சிச்சுன்னா வீடெல்லாம் தண்ணி வந்துடும், முடியாமல் இருக்கலாம். அந்த டயத்தில் ஏர் ஆம்புலன்ஸை கூப்பிட்டிங்கன்னா அந்த சார்ஜஸை நம்ம நிறுவனத்தில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அன்லிமிட்டெட் டெலி கன்சல்டேஷன்ஸ். இது வந்து நம்முடைய இதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, ஆப்லேயே வந்து ஒரு ஃபேஸ் ஸ்கேனர் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணி உங்களுடைய பாடியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Second medical opinion. So doctor consultation பண்ணுறோம், அவர் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படி இல்லைன்னா இன்னொரு டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். வேல்யூ ஆடட் சர்வீஸ். ஸோ உங்களுடைய வேல்யூ ஆடட் சர்வீஸ் அந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ரெஸ்டோரேஷன் அன்லிமிட்டெடு உங்களுடைய சம் இன்சூர் வந்து ரெஸ்டோர் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் இப்போ வரக்கூடிய எல்லா பிளான்லையுமே இருக்கு. இது நம்ம கிட்ட மட்டும் கிடையாது, எல்லா மருத்துவ காப்பீடு திட்டத்தையும் இந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. நோ கிளைம் போனஸ், இந்த பாலிசியில வந்து நோ கிளைம் போனஸ் வந்து ஐம்பது சதவீதம் கொடுக்குறாங்க. அதிகபட்சம் நூறு சதவீதம் வரையும் வாங்கிக் கொள்ளலாம். பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட், இதுவரையும் மருத்துவ காப்பீடுல இல்லாத ஒன்று பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் அப்படின்னு சொல்றது. ஸோ பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் என்ன, ஒரு ஹார்ட் டிசீஸ் வந்து அந்த சம் இன்சூ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவருக்கு வந்துருச்சு. அப்போ அவருக்கு என்ன செய்யறாங்க, ஹார்ட் ப்ராப்ளம் வந்து அந்த விஷயங்கள் பண்ணாங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் பண்ணவங்க ஒரு மூணு மாசமோ ஒரு நாலு மாசமோ என்ன செய்யணும், பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஹெவியான ஒர்க்கு பண்ணக்கூடாது. அப்போ அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய பிரீமியத்தை நிறுவனமே என்ன செய்யணும், கட்டிடணும். அதுக்கு பேர் தான் பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட்ன்றது. வெல்னஸ் டிஸ்கவுண்ட், நீங்க நம்மளுடைய வெல்னஸ் ப்ரோக்ராம்ல இணைஞ்சு ஆப்ல உங்களை பதிவு பண்ணி உங்களுடைய ஹெல்த்தை நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான உடல் பிரச்சனையும் வராது. அதனால நிறுவனம் நீங்க உங்களுடைய ஹெல்த்தை பராமரிக்கிறதுக்காக நிறுவனம் உங்களுக்கு இருபது சதவீதம் வரையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குது. Freeze your age. So நீங்க வந்து பாலிசி முப்பது வயசுல எடுக்கலாம், நாற்பது வயசுல எடுக்கலாம். ஸோ எடுத்தீங்கன்னா இந்த பாலிசி சூப்பர் ஸ்டார் பாலிசி ப்ரிஃபர்ல எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஃப்ரீஸ் your ஏஜ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், நீங்க எடுக்கும்போது என்ன பிரீமியமா கிளைம் பண்ணலைன்னா அதுதான் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரையுமே பிரீமியம். ஸோ பிரீமியம் மாற்றி அமைக்கப்பட்டாலும் நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, உங்க ஏஜ் பேண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறாது. நீங்க கிளைம் வாங்காதனால உங்களுக்கு ஒரே பிரீமியம் தான் வரும். இதெல்லாம் முன்னாடி உள்ள பாலிசிகள்ல கிடையாது, இப்போ உள்ள பாலிசிகள்ல வருது. ஸோ இப்போ ஃப்ரீஸ் your age மற்ற கம்பெனிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் dental checkup and cleaning. So dental checkup பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம இதில் வந்து கிளீனிங்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர நீங்கள் இம்ப்ளான்ட் பண்ணுறதுக்குலாம் நம்ம இதில் என்ன செய்ய கிடையாது, ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? இது எல்லாமே பாலிசியில் என்ன சொல்கிறோம், இன்பில்டு கவர்னு சொல்லுவோம். இது எல்லாமே காசு கொடுத்து வாங்க வேண்டியது அடிஷ்னல் கவர். இதுதான் நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும். ஸோ லிமிட்லெஸ் லாயல்ட்டி போனஸ், ஒரே ஒரு டைம் அதிகபட்சமான தொகையை நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோடி வந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், ஒரே ஒரு டைம் லைஃப் டைம்ல அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ப்ரீமியம் ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு என்ன செய்யறாங்க, ப்ரீமியத்தை ரிட்டர்ன் பண்ணி கொடுக்குறாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஆப்ஷன்ஸை நீங்க எடுத்தலாம். ஹெல்த் பூஸ்டர் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்க வாங்கிக்கலாம். ஏழு வருஷம் கழிச்சு உங்களுக்கு என்ன செய்யுது, உங்களுக்கு பேசிக் சம் இன்சூர்டு பத்து லட்சம்னா ஏழு எட்டாவது வருஷத்துல உங்களுக்கு பேசிக் சம் இன்சூர்டு எவ்வளவு இருக்கும், இருபது லட்சம். அது என்ன சார் பேசிக் சம் இன்சூர்டு அப்படின்னா, நீங்க பேசிக்கா பத்து லட்ச ரூபா செலக்ட் பண்றீங்க, ஓகேங்களா. ஒரே அக்கேஷன்ல பதினஞ்சு லட்ச ரூபா செலவு வந்துச்சுன்னா உங்க கையில இருந்து நீங்க அஞ்சு லட்ச ரூபா கட்டணும். இதே இது பேசிக் சம் இன்சூர்டு இருபது லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னா ஒரே நேரத்தில் நீங்க இருபது லட்ச ரூபா செலவு வந்தாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இதுதான் வந்து பேசிக் சம் இன்சூர்டு. புரியலைன்னா திரும்ப ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் கவர், இது எப்ப பார்த்தாலும் பிரச்சனையில வரும். ஸோ அதனால இதை கம்பல்சரி ஆப்ஷன்ல வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து அதுல வராது சார், இதுல கவர் வராதுன்னு சொல்லி சார்ஜஸ் ஹாஸ்பிட்டல்ல போட்டாங்கன்னா உங்களுக்கும் தெரியாது, ஏஜென்ட்டுக்கும் தெரியாது, சேல்ஸ் மேனேஜருக்கும் தெரியாது. ஸோ அதனால ஒரு சில பேர் மெடிக்கல் ரிலேட்டடாக வேலை பார்க்கணும் மட்டும் தான் தெரிஞ்சு அதை மாற்ற முடியும். மித்தபடி போட்டு விட்டாங்கன்னா நம்ம பேமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால டியூரபிள் மெடிக்கல் கவருக்கு வந்து கண்டிப்பாக என்ன செய்யுங்க, ஆப்ஷன் சாரி இது வந்து என்ன டியூரபிள் மெடிக்கல் கவர் அப்படின்னா பர்ச்சேஸ் ஆஃப் மெடிக்கல் எக்யூப்மெண்ட். ஒருத்தவர் ஆக்சிடென்ட் ஆயிடுறாரு, காலு இல்லாமல் போயிடுது, இப்போ அவருக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஒரு வீல் சேர் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த வீல் சேரை வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்லாப் வச்சுருப்பாங்க, அது என்னன்றதை நம்ம அப்புறம் இங்கே பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இ கனெக்ட், ஸோ நம்மளுடைய விஷயங்களை மெயிலில் போட்டு டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணி என்ன ஏதுன்றதை ஒரு இன்டர்நேஷ்னல் சொல்யூஷன் நீங்கள் என்ன செய்யலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இ கனெக்ட் பண்ணியிருக்கலாம். கிரேஸ் பீரியட் கவர், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பலருக்கும் இந்த விஷயங்கள் தெரிகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இஎம்ஐல நிறைய பேர் பாலிசி வாங்குறாங்க. இந்த பாலிசியில் இஎம்ஐ கிடையாது. ஸோ இஎம்ஐல பாலிசி வாங்குறவங்களுக்கு கிரேஸ் பீரியட் வந்து ஒரு மந்த்லி போட்டுறாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்குறாங்க. பட் அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்ல நடந்துச்சுன்னா இமீடியட்டா கிளைம் பண்ண முடியாது. காரணம், நீங்க வந்து அந்த டயத்துல பிரீமியம் செலுத்தாம இருப்பீங்க. ஸோ அதனால பிரீமியத்தை செலுத்திட்டு தான் நீங்க ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனா அது கிளைம் ஆகும். பிரீமியம் செலுத்தாம ஹாஸ்பிட்டலைஸ் ஆனா கிளைம் ஆகாது. அது ஈவன் ஒரு நாளா இருந்தாலும் சரி, பத்து நாளா இருந்தாலும் சரி, பதினஞ்சு நாளா இருந்தாலும் சரி, பாலிசி கேன்சல் ஆகாத வரைக்கும் நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பீரியட் எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டுக்குள்ள ப்ராப்பரா என்ன செஞ்சிருங்க, ரினியூவல் டேட் வரும்போதே கட்டிடுங்க. இது வந்து லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி மூணு மாசம் ஆறு மாசம் வரையும் வெயிட் பண்ணி கட்ட முடியாது. ஒரே மாசத்துல பாலிசி டெட் ஆயிரும். இத்தனை வருஷம் சேர்த்து வச்சிருந்த போனஸ், வெயிட்டிங் பீரியட் எல்லாமே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல காணாம போயிடும். ஸோ இதுக்கு வந்து முக்கியமா யாரு ரொம்ப டேக் கேர் பண்ணணும் அப்படின்னா பாலிசி போட்ட நீங்க தான் கவனமா இருக்கணும். உங்க ஏஜென்ட் அந்த வேலையில இருப்பாங்க, சில நேரம் அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுவாங்க. அதனால பாலிசி யார் எடுக்கிறீங்களோ உங்ககிட்ட நிறுவனத்துடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், நிறுவனத்துல இருந்து காலும் வரும். தெளிவா உங்களுடைய டேட் என்ன, எப்ப ரினிவல், இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது கஸ்டமர் ஆகிய நீங்க தான். ஒரு சில ஏஜென்ட் ப்ராப்பரா செய்வாங்க, ஒரு சில பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தெளிவா நீங்க என்ன செய்யுங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பணம் உங்களுடைய பாலிசி நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். அதுக்கு கஷ்ட ஏஜென்ட்டோ இல்ல பிரான்ச்சோ இதுக்கு பொறுப்பேற்க மாட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்னா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ண முடியும் பிரான்ச்ல. மித்தபடி முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. கொஞ்சம் கவனமா இருங்க இஎம்ஐ பாலிசி எடுக்கிறவங்க. அதுக்காக தான் அதை சொன்னேன். ஸோ இவ்வளவு விஷயங்கள் என்ன இருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்கு. ஸோ ப்ரிஃபர்டில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் அடிஷ்னல் கவர், இதெல்லாம் பேசிக் கவர். ஒரு முறை ஜஸ்ட் நான் வந்து லைட் அப்படியே ஸ்க்ரோல் பண்றேன், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பாருங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வேன், அந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பாலிசியில கொடுப்பதற்கு முயற்சி பண்றேன். வேற எதுவும் உங்களுக்கு தகவல் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். ஸோ இந்த பாலிசிக்கான ஒவ்வொரு இதுக்குமே ப்ரீமியம் இந்த ஏஜுக்கு இவ்வளவுதான் ப்ரீமியம், பத்து டென் லேக்ஸுக்கு. ஓகேங்களா? Thank you.